இந்து மத விவகாரத்துக்கு நிதி ஒதுக்கீடு குறைவாக உள்ளதென எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவது தவறு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவரும் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். உரிமைகளை வென்றெடுக்க போராட்டம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சகல பிரச்சனைக்கும் நாங்கள் தீர்வளித்திருக்கிறோம் என்று கூறவில்லை. கட்டம் கட்டமாகவே அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்போம். அனைத்தையும் எதிர்க்கும் மனநிலையில் இருக்கிற எதிர்க்கட்சியினர் வரவு செலவு திட்டத்தையும் எதிர்ப்பது ஒன்றும் ஆச்சரியத்துக்குரியதல்ல. இந்து மத விவகாரத்துக்கு நிதி ஒதுக்குள்ளமை குறைவாக இருக்கிறது என்று எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது. தேசிய தைப்பொங்கல் உற்சவத்தை யாழ்ப்பாணத்தில் கொண்டாடினோம். இந்தியாவில் கேரள மாநிலத்தில் அமைந்திருக்கின்ற சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மேற்கொள்ளும் யாத்திரையை புனித யாத்திரையாக பிரகடனம் செய்திருக்கிறோம். கடந்த காலங்களில் எத்தனை அரசாங்கங்கள் இருந்தன, எவரும் இதனை கருத்தில் கொள்ளவில்லை. கோயில் உட்பட மதஸ்தலங்கள் புனரமைப்புக்கு பல மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையர் தினத்துக்கு 300 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மதங்களுக்கு வேறுபடுத்தப்பட்ட வகையில் சலுகைகள் வழங்கப்படுகின்றன என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணலாம்.